விதைகள் எப்படிலாம் பரவுது சொல்லுங்கள்? காற்று மூலியமாக பரவுது, ஒரு கை தட்டுங்க. அப்புறம் அப்புறம் நீர் மூலியமாக பரவுது, கை தட்டுங்க. அதுக்கப்புறம் உயிரினங்கள் மூலியமாக பரவுது. அதுக்கப்புறம் அப்போ அதுக்கப்புறம் எப்படி பரவுது ஆ? சொல்லுங்க. ஆ? பூச்சி மூலியமாக பரவுதா? எப்படி பூச்சி எடுத்துன்னு போய் போடுதா? எப்படி சொல்லுங்க? உயிரினங்கள் காற்று மூலியமா நீர்நிலைகள் மூலமாக பரவுது. அப்புறம் ம் அந்த இது த கேமரா தள்ளாதுப்பா. அதுக்கப்புறம் எப்படி சொல்லுங்க? இன்னும் ஒரு விஷயம் இருக்குது சொல்லலாம். எப்படி பரவுது? ஆ? மனிதர்கள். அப்புறம் சரி, ஒரு இடத்துலேருந்து ஒரு விதையை கொண்டாடுறோம்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு ஒரு நெல் விதையை கொண்டாடுறோம்னு வச்சுங்களேன். மனிதர்கள் மூலிமா அந்த விதை அது உள்ளே இருக்கும், அது அந்த அளவுக்கு பிரித்து எடுக்க முடியாது. அங்கேருந்து கொண்டாந்து இங்கே ஒரு நாற்றங்காலை தயார் பண்ணும்போது அதில் இருக்கிற விதைகள் இங்கே வந்து முளைக்கும். அப்போது இந்த விஷயத்தை நம்ம பார்த்துட்டோம்.